ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும் தான் நினைக்கிறேன். இது என்னோடய ஸ்டைல் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்காக தான் இது, தெரிஞ்சவங்களுக்கு வேண்டாம். நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணுவாங்க, நான் இப்படி தான் பண்ணுவேன், அதை தான் உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆயில் ஒரு எவ்வளோ பண்ண போகிறீங்கன்றத குவான்டிட்டியை பொறுத்து தான் ஆயில். நான் ஒரே ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன் பாஸ்மதி ரைஸ். அதனால் நான் வந்து சோம்பு போட மாட்டேன் பிரியாணியில். ஜஸ்ட் வந்து பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், அந்த பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். அன்னாசி பூ இருந்தால் அன்னாசி பூ ஒன்று போட்டுக்கலாம், அவ்வளோதான். அதை போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு நல்லா வெங்காயம், ஒரு வெங்காயம் தான் எடுத்தேன், பெரிய வெங்காயமாக. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் எடுத்தது ஒரு டம்ளர் ரைஸுக்கு. இதை நல்லா போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் புதினா போடணும். என்கிட்ட புதினா இல்லை, நான் கொத்தமல்லி தான் போட்டேன். புதினா இருந்தால் இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். புதினா என்கிட்ட இல்லை, மார்னிங் நான் செய்கிறதுனால காலைல கடைக்கு போக ஆள் இல்லை, அதனால். இப்போ வந்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் ராவாக இருந்ததுனா கூட ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற தக்காளியை வந்து நீங்கள் நான் ரொம்ப நேரம் வேக வச்சா தான் அது வேகுது. அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு இப்போ வரலும் ஐடியா இல்லைங்க. அது அப்படி தான் இருக்குது. நானும் எவ்வளோ வந்து வேக வைக்கிறேன். உப்பு போட்டு லைட்டாக வேக வச்சா தான், கொஞ்சமாவது மூடி போட்டு வேக வச்சா தான் வேகுது. மெலிசு மெலிசாக கட் பண்ணி போட்டாலும் வேக மாட்டேங்குது, அது ஏன்னே தெரியல. இந்த மாதிரி ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேங்க நான். ஒரு டம்ளர் ரைஸுன்றதுனால அவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியும் போட்டு நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விடுங்க. கொஞ்சம் நல்லா இது வதங்கட்டும். ரெண்டு மாதம் சேர்ந்து வதங்கணுன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய், நம்ம என்னெல்லாம் காய் போட முடியுமோ, பட்டாணி, காலிஃப்ளவரு, நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு தான் இருந்தது, அதுதான் போட்டேன். நூக்கல் இருந்தால் போடலாம். பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, மஷ்ரூமு, எல்லா மிக்சட் வெஜிடபிளும் போட்டு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இருந்த இந்த மூணு காய் தான் நான் போட்டது. காலிஃப்ளவர் இல்லை வீட்டில், காலிஃப்ளவர் இருந்தால் காலிஃப்ளவர் போட்டிருப்பேன், நல்லா தான் இருக்கும். காலிஃப்ளவர் போடலாம், மஷ்ரூம் போடலாம், சூப்பராக இருக்கும். எல்லாமே போடலாம். மஷ்ரூம் பிரியாணி தனியாக பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும், சூப்பராகவே இருக்கும். இது நல்லா காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கட்டும்னு சொல்லிட்டு லைட்டாக மஞ்சள் பொடி, ஒரு கலருக்காக தான் அதை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, வெறும் வெறும் மிளகாய் வச்சு அரைக்கிற பொடி, அது வந்து ஒரு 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 சின்ன ஸ்பூன், ஒரு டீ ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்களேன் போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாயில் எவ்வளோ காரம் இருக்குது போடுறது. நான் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், பட் ஆனால் அதில் அந்த அளவுக்கு காரம் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் ஒரு ஒரு டே ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணுன்னா தயிர் ஊற்றிக்கோங்க.
தயிர் போட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பும் இருக்கும், வந்து டேஸ்ட்டும் இருக்கும். நல்லா தயிர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை தண்ணி ஊற்றிட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம் எவ்வளோ வேணுன்றதை பொறுத்து. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்க தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக போட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி தயிர் ஊற்றிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். இந்த மாதிரி வதக்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் போடுறது எதுக்குன்னா அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும் பிரியாணிக்கு, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். கொஞ்சம் புளிப்பும் இருக்கும் பிரியாணியில். அதனால எல்லா பிரியாணிக்குமே தயிர் போட்டால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள். உங்களுக்கு போடாதவங்க போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். மூடி வைங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். தயிரோட மிளகா பொடியோட வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நான் ஒரு டம்ளர் தானே, அதனால் முக்கால் டம்ளர், முக்கால் ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற கணக்கில் தான் நான் பாசுமதி ரைஸு தண்ணி ஊற்றுவேன். ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா வேகணும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வெந்துருச்சுனாவே போதும். மற்ற காயெல்லாம் வெந்துடும். உருளைக்கிழங்கு வேகிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் உருளைக்கிழங்கு வேகுதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாஸ்மதி ரைஸை ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருப்போம். அந்த ஊற வச்ச ரைஸை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. எத்தனை பேருக்கு வெஜிடபிள் பிரியாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேங்க, ஹோட்டல்ஸ்லலாம் போய் வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் பண்ணுவாங்க. எனக்கு அது தோணும், எங்கள் வெஜிடபிள் பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு கிரேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தோணும் எனக்கு. பட் ஆனால் நிறைய பேருக்கு இது பிடிக்காது வெஜிடபிள் பிரியாணின்னு. ஆனால் நிறைய வெஜ் பிரியர்களுக்கெல்லாம் வெஜிடபிள் பிரியாணி தான் ரொம்ப ஒரு பெரிய ஆப்ஷனு. நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எனக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணியை விட ஒரு பிரிஞ்சி சாதம்னு ஒன்று பண்ணுவாங்கங்க அப்போல்லாம். என்னால் இன்னமும் அந்த ரைஸை மறக்கவே முடியாது. அது என் ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த ஃப்ளேவரை வந்து திருப்பி திருப்பி யோசிச்சு பார்ப்பேன். மண்டையில் எனக்கு அப்படி செய்ய வரவே இல்லை. இந்த மாதிரி பிரியாணி மாதிரி பண்ணிடுறேன். ஆனால் அந்த பிரிஞ்சி சாதம்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அப்போல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை இப்போ எப்படி செஞ்சாலும் அந்த பிரிஞ்சி சாதம் டேஸ்ட் வரலையேன்னு எனக்கு ஒரு கவலை. அது எத்தனை பேர் அந்த பிரிஞ்சி சாதத்தை சாப்பிட்ருப்பீங்க அப்போல்லாம் சொல்லுங்கள். இது நான் வந்து சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரிஞ்சி சாதம் வந்து இப்போ இல்லைன்னு எனக்கு ஒரு கவலை. அது எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு இப்போ வரலும் தெரியல. யாராவது பண்ணுவாங்களா அந்த பிரிஞ்சி சாதத்தை பார்த்து நம்மளும் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். நான் நெட்டில் தேடணும்னு நினைப்பேன் அடிக்கடி, பிரிஞ்சி சாதம் யாராவது பண்ணுறாங்களா சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு வெந்துச்சு, அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த ரைஸ் ஒரு டம்ளர் ரைஸ் தான், அதை போட்டுட்டு அப்படியே கலரி வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் இழுக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு பழைய எனது இந்த தோசைக்கல் இருந்ததுன்னா அதை சூடு பண்ணிட்டு பக்கத்தில் போட்டு சூடு பண்ணுங்கள். தூக்கி இதை தூக்கி அது மேலே வச்சுருங்க. மேலே புதினா போட்டு நெய் போடலாம். நெய் மட்டும்தான் நான் போட்டேன். புதினா இருந்தால் புதினா போட்டு நெய் போட்டு அது மேலே அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக ஒரு பொல பொலன்ட்டு ஒரு வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்கிறத விட ஒரு ஃப்ளேவர்டு ரைஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா நான் ரொம்ப கரம் மசாலா இதில் நான் போட மாட்டேன், பார்ப்பீங்க.
மைல்டாக தான் போடுவேன். ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர்ட் ரைஸ். இதுக்கு வந்து கத்திரிக்காய் தான் பண்ணுறேன். கத்திரிக்காய் இந்த மாதிரி எதை வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப வெஜிடபிள் பிரியாணிக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய். ஒரு வித்தியாசமாக இருக்கா உங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். சாப்பிட்டு பாருங்கள் வச்சு, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இந்த தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுண்டி வந்தோடனே எடுத்து அப்படியே மூடி போட்டு சும்மா தோசைக்கல் மேலே வச்சுட்டேன். அப்படியே பொல பொல பொலன்னு அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது பிரியாணி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மாங்காய் ஊறுகாயோட veg biriyani அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி தெரியாதவங்களுக்காக தாங்க சொல்லியிருக்கேன். தெரிஞ்சவங்களெல்லாம் வந்து என்னை எதுவும் திட்டாதீங்க, இதெல்லாம் போடாதன்னு சொல்லிட்டு. தெரியாதவங்க நியூ பிகினர்ஸ்க்கு எப்படி பண்ணணும்னு கூட தெரியாது, அவங்களுக்காக தான் இதை மெயினாக நான் பண்ணிகிட்ருக்கேன், பண்ணி காட்டிகிட்ருக்கேன். ஓகே, thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அங்கே பக்கம் டம் போட்டாச்சு, அவ்வளோதான். சூப்பர்.